நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது விஜயகாந்த் எனும் சகாப்தம், அத்தியாயம் 6. குரல் வடிவில் உங்கள் ராஜ்குமார். காசை திருப்பி கொடு, இல்லைன்னா செகண்ட் ஹீரோ நடித்து கழிச்சிடுறியா என கேட்டனர் சத்யஜோதி ஃபிலிம்ஸ் நிறுவனத்தினர். கொஞ்ச நாள் தயவுசெய்து பொறுத்துக்குங்க, உங்கள் காசு எப்படியாவது கொடுத்துட்றேன் என பணிவாக கேட்டுக்கொண்டேன். ஆனால் கொடுக்க முடியலை. என்னை நம்பி 10 பேர் இருந்தாங்க. வெளியில் 4 கம்பெனியில் வாய்ப்பு கேட்டு ஏறி இறங்கலாம்னா பைக் வீல் டயர் கிழிஞ்சு கிடந்துச்சு. புது டயர் வாங்க கூட காசு இல்லை. இது என்னடா சோதனைன்னு வந்து போனேன். அதனால் சத்யஜோதி ஃபிலிம்ஸ் ஆட்டோ வந்தாலே ஓடி மறைய வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு. அப்போ தான் விஜய் சாரோட டௌரி கல்யாணன்ற படம் எனக்கு ரீஎன்ட்ரி மாதிரி வந்தது. அந்த படத்துக்கு எனக்கு பேசின சம்பளம் 10,000 ரூபா தான். பட தயாரிப்பாளர் ஒரு நாள் ஃபோன் பண்ணி, தம்பி நான் இந்த படத்துக்கு ஃபைனான்ஸ் வாங்கியது சத்யஜோதி ஃபிலிம்ஸில், நீங்கள் அவங்களுக்கு ஒரு 10,000 ரூபா தரணுமாமே, அதை உங்கள் சம்பளத்தில் பிடிச்சி கொடுக்க சொல்கிறாங்க, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்று கேட்டனர். சரி சார், பாதியை கொடுத்துருங்க, மீதி 5,000 ரூபாயை பிறகு தரேன்னு சொல்லிடுங்க, எனக்கும் கொஞ்சம் செலவு இருக்குல்ல என்றேன். டௌரி கல்யாணம் படப்பிடிப்பு திருவள்ளூர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் நடந்தது. அங்கே என்னை அழைத்து போய் மேக்கப் போட்டு உட்கார வச்சுட்டாங்க. சாயங்காலம் 5 மணிக்கு தான் 4 வரி வசனம் பேச விட்டாங்க. மனதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்போ சாப்பாடு விஷயத்தில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. ஷூட்டிங் ஸ்பாட்டில் மாடியில் ஏறும்போது ப்ரொடக்ஷன் மேனேஜரும் சாப்பாடு மேலே கொண்டு வாப்பான்னு நான் சொல்ல அதை தப்பாக எடுத்துக்கொண்டார் அவர். ஆமாம், இவர் பெரிய ஹீரோ, இவருக்கு மாடி சாப்பாடு எடுத்து வரணுமா கிண்டலாக பேசினார். ரொம்ப அவமானமாக போச்சு. அடக்கிக்கிட்டேன் என தன் பழைய கதையை நினைவு கூர்ந்தார் விஜயகாந்த். டௌரி கல்யாணம் மாநகரில் மட்டுமல்லாமல் பட்டி தொட்டிகளிலும் வரவேற்பு பெற்றது. நன்றாகவே வசூலித்தது. அதன் வெற்றிக்கு விஜயகாந்தின் பங்களிப்பும் மிக முக்கிய காரணம். டௌரி கல்யாணம் படம் விஜயகாந்தை மீண்டும் விநியோகஸ்தர்களுக்கு ஞாபகப்படுத்தியது. விஜயகாந்த் படம் மீண்டும் வெற்றியடைந்ததை அறிந்த எஸ்ஏசி ஒரு நாள் வீரப்பாவிடம் துணிந்து தன் முடிவை வலியுறுத்தி பேசினார். நீங்கள் எனக்கும் விஜய்க்கும் ஆளுக்கு 10,000 ரூபா மட்டும் அட்வான்ஸ் கொடுங்க, சம்பளம் எதுவும் இப்போ ஃபிக்ஸ் பண்ணிக்க வேணாம், படத்தை எடுத்து சக்ஸஸ் பண்ணி காட்டணும், நாங்கள் எங்கள் காசை வாங்கிக்கிறோம் என்றார் எஸ்ஏசி. சம்மதித்தார் PS Veerappa. PS வீரப்பாவின் தயாரிப்பில் நடிக்கப் போவதில் கிறுகிறுத்து போனார் Vijayakanth. Ready, start, action, cut, lights on இதெல்லாம் கேட்டு ஏறக்குறைய 1.5 வருஷம் ஆச்சு. போலீஸ் உடுப்பை மாட்டிக்கொண்டு முன்னை காட்டிலும் கம்பீரமாக வாகினியில் கோர்ட் கூண்டில் வந்து நின்றார் விஜயகாந்த். எஸ்ஏசியின் யூனிட் மொத்தம் களிப்பாகி முதல் காட்சிக்கு தயாரானது. விஜயகாந்த் நீதிமன்றத்தில் ஆவேசமாக பேச வேண்டிய வசனத்தை வாசித்தார் செந்தில்நாதன். உடனடியாக உள்வாங்கி அதை பிரமாதமாக பேசி நடித்து காட்டினார் விஜய். ஒத்திகை அற்புதமாக அரங்கியது. அடுத்தது டேக். டைலாக்கை பேசுங்க விஜய், கேமரா ஓடிட்டுருக்கு என்றெல்லாம் உற்சாகமூட்டி உதவி இயக்குனர் செந்தில்நாதன் சொல்ல வேண்டிய வசனங்களை எடுத்து கொடுத்தார். 1, 2, 3, 4, 5 டேக்கு ஓடிவிட்டன. விஜயகாந்த் சிலையாகி போனாரே தவிர வழக்கம் போல் சொற்சிலம்பம் ஆடி காண்போரை கவரவில்லை. மேலும் மேலும் எல்லோரும் அவரை வேடிக்கை பார்ப்பதை காண சகிக்காமல் பேக்கப் சொல்லிவிட்டார் எஸ்ஏசி. எஸ்ஏசிக்கு ஒன்றும் புரியவில்லை. நம்ம விஜய்க்கு என்ன ஆச்சு என்ற பச்சாதாபமும் கவலையும் நெஞ்சில் ஓட ஹீரோவை பார்த்தார். நடிப்பு மறந்து போனது. குற்ற உணர்வு, அவமானம். நாயகன் தலையை நிமிர்த்த இயலாமல் தவித்து கொண்டிருந்தார். யூனிட் மொத்தமும் செய்வதறியாது திகைத்து போனது. வீரப்பாவிடமிருந்து ஆவேச வார்த்தைகள் வந்து விழுந்தன. நான் தான் அப்போவே சொன்னேன்ல, நீ கேட்கல.
பிரபு கால் ஷீட் கிடைக்க 6 மாதம் சரி, அவரே ஹீரோவை போட்டு படத்தை எடு. விஜிக்கு நடிக்க வரலன்னு அவரே காட்டிட்டார். நாம் என்ன செய்ய முடியும்? பணத்தை கையில் வச்சுட்டு அவன் படம் எடுக்கிறான், ஃபைனான்ஸ் வாங்கி செலவு செய்கிறான். அந்த மார்வாடிக்கு முதல்ல பதில் சொல்லணும்ல. இங்கே நடந்தது கண் காது மூக்கு வச்சு இந்நேரம் வெளியே பரவி இருக்குமே என அவர் தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். விஜயிடம் தன் வருத்தத்தை வெளிப்படுத்தி தோளில் ஆறுதலாக தட்டி கொடுத்தார் எஸ்ஏசி. கிளிசரின் இல்லாமலே கண்களில் நீர் பெருக, சார் ஒரு நாள் மட்டும் எனக்கு டைம் கொஞ்சம் கொடுங்க சார், நாளைக்கு வந்து நான் கண்டிப்பாக சிறப்பாக வசனம் பேசி நடித்து காட்டுறேன் என்றார் vijayakanth. ஒரு ஆசிரியர் முன் பள்ளி மாணவனாக பணிந்து நின்றார் vijayakanth. தொழில் பிச்சை கேட்கும் தரமான கலைஞனை புறம் தள்ள முடியவில்லை. எஸ்.ஏ. சந்திரசேகரும் வீரப்பாவும் ஒப்புக்கொண்டனர். அன்று மாலை பொழுது விஜயை தேற்றுவதற்காக அவர் தங்கியிருந்த ரோஹிணி ஹோட்டலுக்குள் நுழைந்தார் செந்தில்நாதன். தொடரும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது vijayakanth என்ற சகாப்தம். குரல் வடிவில் உங்கள் ராஜ்குமார்.